காலாவதி, அவ்வளவுதான். இருக்க வரைக்கும் அனுபவிச்சுக்கலாம், ஒன்னையும் கொண்டு போக முடியாது. ஆனா இந்த உலகத்திலிருந்து நாம கொண்டு போகக்கூடிய ஒன்றே ஒன்று உண்டானா, அநித்தியமான பொருட்களால் இந்த உலகத்துல நம்ம சம்பாதிக்கிற ஆத்துமாக்கள். ஹல்லேலூயா. அடுத்த கரைக்கு போய் நிற்கும் போது பின்னால என் சூட்கேஸ் வரும்னு எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது. நான் வாங்கின பொருள்லாம் பரலோகத்துக்கு வரும், வராது. அதுக்கு எந்த சப்ளை செயினும் கிடையாது. ஆனா என்ன எதிர்பார்த்திருக்கலாம் தெரியுமா? என் மூலமாய் அறுவடை செய்யப்பட்ட ஆத்துமாக்கள் என்னோடு வருவார்கள். ஹல்லேலூயா. அக்கரையிலே நான் அவர்களை சந்திப்பேன், சந்திப்பேன். ஒரு கூட்டம் ஆயத்தமாகணுங்க, ஒரு கூட்டம் எழும்பணும் இந்த சபையில. சொல்லுங்க, ஆதாயப்படுத்தணும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, என்னோட கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்ம கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்றோம். ஆலயத்துக்கு வந்தேன் பாஸ்டர், கர்த்தர் என்னை என்ன பண்ணாரு சொல்லுங்க? என்ன ஆசீர்வச்சாருன்னு கேளுங்க. என்ன ஆசீர்வச்சார்? வீடு இல்லாம இருந்தேன், கர்த்தர் என்ன பண்ணாரு? வீடு கொடுத்தார். சர்ச்சுக்கு வரும்போது நடந்தே வந்தேன், இப்போ பைக்கில் வர்றேன். பைக்கில் வந்தேன், இப்போ எப்படி வர்றேன்? கார்ல வர்றேன். என்ன சாப்பிட்றக்கே வழி இல்லாமல் இருந்தேன், இப்போ நல்ல திருப்தியாக சாப்பிட்றேன். எங்கள் வீட்டில் ரொம்ப கடன் இருந்துச்சு, இப்போ ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? எல்லா கடனையும் நீக்கிட்டாரு. இப்போ மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வச்சிருக்கிறாரு. என் பிள்ளை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்தான், இப்போ நல்லா படித்து பட்டதாரி ஆகிட்டான், நல்ல வேலை செய்கிறான். முதல்ல நாங்கள் 100ல சம்பாரிச்சுட்டு இருந்தோம், இப்ப லட்சங்கள்ல சம்பாதிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து விட்டா. இதுதான் சாட்சி இன்னைக்கு சர்ச்சில். சரி, கர்த்தர் ஆசீர்வச்சாரு, லட்சத்துல கொடுத்தாரு, வீட்டை கொடுத்தாரு, காரை கொடுத்தாரு, உங்களுக்கு பைக்கை கொடுத்தாரு, படிப்பை கொடுத்தாரு, பட்டம் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. இதுல ஒன்னையாகில் இங்கிருந்து எங்கேயாவது கொண்டு போக முடியுமா? நிர்வாணியாய் பிறந்தான், நிர்வாணியா இந்த உலகத்தை விட்டு போறான். வெறுங்கையாய் வருகிறான், வெறுங்கையா போறான். ஏங்க, நம்ம ஆசீர்வாதம் சொல்ற இது எல்லாத்துல ஏதாவது ஒன்னை ஆகிலும் நாம இந்த பூமியிலிருந்து கொண்டு போக முடியுமாங்க? கொண்டு போக முடியாது. யோசித்து பாருங்க. நம்ம ஆசீர்வாதம்னு ரொம்ப பெருமையா நினைக்கிறோமே, இதுக்கெல்லாம் காலாவதி என்னங்க? எத்தனை காலம் நம்மளோட இருக்க போகுது இது? நம்ம விரும்பினா கூட இது நம்மோடு வராது, விரும்பினா கூட வராது. நீங்க எவ்வளவு சண்டை போட்டு போராடினா கூட உங்களோட அது.